நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஒரு சூப்பரான வீடியோ ஒன்று இப்போ இணையத்தையே கலக்கிட்டு இருக்கு. தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிர ரசிகர் ஒருத்தர், அதுவும் தீவிர ரசிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி மிகவும் அதிர்ஷ்டக்கார ரசிகர், தலைவரோட ரூம்லேயே தலைவர் வந்து அவங்களுக்கு சைன் போட்டு கொடுக்குறாங்க. தலைவரோட புகைப்படங்கள்லாம் வெட்டி அந்த அட்டையில் ஒட்டியிருக்காங்க. அதில் வந்து தலைவர் அவங்களுக்கு சைன் போட்டு அவங்க பேர் எழுதி கொடுக்குறாங்க. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்தையே கலக்கிட்டுருக்கு. தலைவர் என்ன பண்ணாலுமே அது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டைலாக தான் இருக்கும். தலைவர் கூடவே ஸ்டைல் பிறந்தது என்றைக்கும் போகாது. இப்போ இந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன். பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Clarence. Is that Ivan? Clarence. Clarence. C L A. Clarence.
R A N C E.
E N C.